வணக்கம் ஜோதி நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்து வர்றாங்க. இதனால் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாகவே இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். ஆழ்ந்த சிந்தனைகள் மூழ்கி இருப்பீங்க. எதிர்காலம் திட்டம் குறித்து ஆலோசனைகளை முன்வைப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் அதிகமாகவே இருக்கும். எடுத்தவங்க ஒருத்தன் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மைகள் உண்டு. பொதுவாக மகர ராசிக்காரங்க பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டவும் செய்வாங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகம் இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள்லாம் அளவான அமைப்புகள் உண்டு. முடிஞ்சால் இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதே நல்லது. தேவையில்லாத தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் அதிகம் இருக்கும். கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு வர்றதே இது போன்ற விஷயங்கள் நல்லது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகளில் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். வரவுகளும் உண்டு, வரவுகளுக்கேற்ற செலவுகளும் உண்டு. குறிப்பாக எந்த வகையில் எப்படி கரையும் அப்படின்னு சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மாத அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சேமிப்புகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் பண வரவுகள் பூர்த்தியாகும். பழைய கடன் பிரச்சனைகள் பூர்த்தியாகும். பொதுவாக இந்த பொருளாதார ரீதியான சங்கடங்கள் அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இப்போதைய நிலையில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது ஒரு சாதகமான அமைப்பாக இருக்கும். ஸோ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. மற்றவங்க கொஞ்சம் சகாய நிலைகளிலே இருந்து வருவாங்க. பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் காரசாரமாகவே இருக்கும். மற்றவங்க தேவையில்லாமல் வீண் விவாதங்கள், விதண்டாவாதங்கள் போன்ற விஷயங்கள் அடிக்கடி பேசிட்டு வருவாங்க. பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் ஈகோ போன்ற விஷயங்கள் அடிக்கடி வந்து போயிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான சமாச்சாரங்களை கொஞ்சம் நிதானித்து இருக்கிறது நல்லது. மற்றபடி வெளி இடங்களை எதிர்பார்த்த விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக ஆன்மீக விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். இப்போ அந்த யோக சாதனாக்கள் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகம் இருக்கும். பிரயாணங்கள் வகையில் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. தொலைதூர பிரயாணங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் நிதானத்தோடு தான் செயல்பட்டு வருவீங்க. அதற்கு பிடித்த விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இது போன்ற விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக செய்யணும் நினைத்து கொண்டிருந்த காரியங்களை இந்த மாதம் சிறப்பாக முடித்து காட்டுவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அளவான நிலைகள் இருக்கு. பெரும்பாலும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். குடும்ப விஷயங்களில் இனம் புரியாத அலாதியான பிரியம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்க இது போன்ற விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளையும் பார்த்து விடுவாங்க. குடும்பத்தோடு கொஞ்சம் அட்டாச்மெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் அதிகரிக்கவே செய்யும். கொஞ்சம் சென்டிமெண்ட் பெரியதாகவும் இருப்பீங்க. குடும்ப உறவுகள் மேலே அன்பு, பாசம், நேசம் போன்ற விஷயங்கள் அதிகமாகவே செய்யும். ஒரு ஓவர் சென்டிமெண்ட் உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அளவுக்கு அதிகமாக இந்த விஷயங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. மற்றபடி குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு சுமூகமான மாற்றங்களை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன தடை தாமதங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்த போதிலும் சிறப்பாக சமாளிச்சுட்டு வருவீங்க. பெற்றோர்கள் வகையில் எந்த அளவுக்கு சங்கடங்கள் இருக்கோ அதே அளவுக்கு சந்தோஷங்களும் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சுமூகமான மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு வரும். தந்தை சார்ந்த விஷயங்கள் சில பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறதெல்லாம் நல்லபடியாக பூர்த்தி ஆகிக்கிட்டே இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பட்டும்படாமலும் தொற்றும் தொடாமலும் இருப்பது நல்லது. பொதுவாக உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. இப்போ இந்த மாதத்தின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சலும் டென்ஷனும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. முடிஞ்சால் இவங்க வகையில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஆனால் அதே நேரம் உடன்பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு அது சார்ந்த அலைச்சல், டென்ஷன் போன்ற விஷயங்கள் கூட ஏற்படலாம். கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணை எல்லா விஷயங்களும் கொஞ்சம் அனுசரித்து வரவும் செய்வாங்க. வாழ்க்கை துணையின் வகையில் சுக சௌகரியங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். பட் அதே நேரம் பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் கவனம் தேவை. ஆரம்பத்தில் சொன்ன மற்றவங்க கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக தான் எப்போவுமே பேசி வருவாங்க. வேண்டாவாதம் அப்படிங்கிற தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அந்த வகையில் கணவன் மனைவி உறவுகளுக்கும் இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி வந்து போயிட்டே தான் இருக்கும். ஸோ பேச்சுவார்த்தைகளால் சங்கடங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்ற விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் ஒரு சுமூகமான அளவில் வேலை செய்யும். உங்களோட முயற்சியின் அடிப்படையில் பலன்களை எதிர்பார்க்கலாம். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சலுக்கு டென்ஷன்கள் இருந்தாலும் கூட குழந்தைகள் வகையில் மன மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. குழந்தைகளுடைய தேவைகளை சிறப்பாக பூர்த்தி செய்து வருவீங்க. குழந்தைகள் சில விஷயங்கள் கொஞ்சம் அடம் பிடிக்க செய்வாங்க. அது போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. இப்படி குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சிகரமான விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த குழந்தைகள் வகையில் சில இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகளை சாதகமான நிலைகளை எதிர்பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். மாணவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது. சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி பலவித குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது மனசில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அதே நேரம் காரியத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவுமே நுணுக்கத்தோடும் ஆர்வத்தோடும் எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவாங்க. ஆகையினால மாணவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்குது. ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. மற்ற விஷயங்கள் காரியங்கள் சமாளிச்சுக்க முடியும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர்கள் வகையிலும் சரி சில சாதகமான அனுகூலமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் வேண்டா வெறுப்பாக பழகி வந்தவங்க கூட இனி உங்ககிட்ட கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலைகள் இருந்து வருவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய அமைப்பும் உங்களுக்கு இது போன்ற விஷயங்களை சில சாதகமான நிகழ்வுகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வாடிக்கையாளர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் இருக்கும். வாடிக்கையாளர் தேவைகள் சிறப்பாக பூர்த்தி செய்து வருவீங்க. மற்றவர்கள் தேவையிருந்து செயல்படக்கூடிய தன்மை அதிகரிக்கும். ஆகையினால் மகர ராசிக்காரங்க இந்த மாதம் வெளி விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. தொழில், வேலை, உத்தியோக ரீதியான போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. குறிப்பாக இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கணும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். பட் அதே நேரம் கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன்கள் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஓவராலாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்து வகையிலும் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். மற்றவங்களோட பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நீங்கள் நிதானத்தோடு இருப்பீங்க, ஆனால் மற்றவங்க தேவையில்லாமல் வம்பிழுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.